வயர் நிறைய சாப்பிடுங்க மாமா. மாமா, என் புருஷன் ஆவியா வந்ததுல இருந்து எனக்கு ஒரே பயமா இருக்கு. நான் உன்னை கட்டிக்க மாட்டேன்.
உனக்கு பூவும் பொட்டு வைக்காம நான் தூங்க மாட்டேன். நீ கவலைப்படாத. ஆவிய விரட்ட என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நீ குழம்பு ஊத்து.
மீன் நல்லா இருக்கா மாமா?
இது என்ன மீன்? ஐஸ்ல வச்ச மீன். சவுதி அரேபியாவுல நான் சாப்பிடாத மீனா?
ஏண்டா வாயில வச்சா வழுக்குமாடா விளக்கண்ண வாயா? ஏண்டா டேய், சவுதி அரேபியா எந்த பக்கம் இருக்குன்னு தெரியுமாடா?
ஆவி ஆவி ஆவி.
ஏய் வாடா வாடா, ஆ வா. துப்புடா துப்பு துப்பு.
என்னங்க நீங்க ஆவி இல்லைங்களா?
யாருடி ஆவி? ஆவியாவது காவியாவது. நீ பணத்துக்கு ஆசைப்பட்ட, லம்பா ஒரு அமௌண்ட் கிடைக்குதே, நான் மூணு நாள் மூச்சை புடிச்சிருந்தேன். அதுக்குள்ள கண்ட நாயெல்லாம் உள்ள நுழைஞ்சிருச்சே.
திட்டாதீங்க, அவர் என் தாய் மாமன்.
என்ன தாய் மாமன் நாய் மாமன் எனக்கு தெரியாம இவன் எப்படி பொத்துட்டு வந்தான்? யாரா நீ?
நாடி ஜோசியம் பார்த்தேன். அதுல இவங்க அம்மாவும் நானும் ஒண்ணு விட்ட அக்கா தம்பி.
என்ன ஒண்ணு விட்டு ரெண்டு விட்டு எங்க போய் பீடி சோசியம் பார்த்தேன்? அவங்க அம்மா கலர் என்ன, ஓ கலர் என்ன, கொஞ்சமாவது ஒட்டுமாடா? டேய் இந்த பார் நக்கறான் பாரு, வெளிப்படா போ வெளி போயிரு.
Take this policy. இங்க நடந்ததுன்னா நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன்.
ம்
ம், வா கேக்குறேன்.
டேய் நான் துரத்தன எதுக்கு நீ உள்ள கூட்டி வர்ற?
என்ன இருந்தாலும் வீட்டுக்கு வந்த விருந்தாடியை துரத்தக்கூடாது.
விருந்தாளியா? இது பெருச்சாளி, விருந்து சாப்பிடுற வாயாது. முன்ன பின்ன தெரியாது இவனுக்கு என்ன நீ சப்போர்ட்?
வந்தாரை வாழ வைக்கும் நாடுனே நம்ம நாடு.
அது நல்லவங்களுக்கு மட்டும், இந்த களவாணி பயலுக்கு அல்ல.
இவனை துரத்துனா இவங்க நாட்டுக்காரங்க நம்மளை என்ன நினைப்பாங்க?
நாடா எங்க இது? எந்த நாடு? பூகோளத்துல இல்லாத நாடு இது. எங்கேயோ காட்டுக்குள்ள வந்துருக்கடா.
சரி சரி, தங்க வைங்க.
டேய் இவனை தங்க வச்சா திங்கிற சோத்துல மண்ணை போட்டுருவான், தூங்கும் போது கல்ல தூக்கி போட்டுருவான்.
அப்ப தங்க வைக்க மாட்டீங்க.
ஒரு செகண்ட் இங்க கூடாது.
இன்னையில இருந்து என் வீட்டுல தங்கிக்க.
ம்
நான் என்னென்ன பொருள் யூஸ் பண்றேனோ அதை பூரா யூஸ் பண்ணிக்க.
ம்
இத சவாலா ஏத்துக்க.
சவாலுக்கு சவால்.
வா.
டேய் ஆப்பிரிக்கா காடு ஃப்ரீயா இருக்கு, ரெண்டு பேரும் போய் சேர்ந்துக்குங்க.
ம்
யார் அவ?
தாய் மாமன் மாமன்.
யாரு? மாமன் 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 இனிமே மாமன்.
வேண்டாங்க, அடிக்காதீங்க.
அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி.
முனீஸ், வாமா.
என்ன மாமா?
முனீஸ், ஒரு முக்கியமான விருந்தாடி அறிமுகப்படுத்த போறேன். இன்னையில இருந்து இவர் என் உயிர் தோழன். இந்த வீட்டுல இருந்து தங்குறாரு. இனி எனக்கு என்னென்ன கொடுப்பியோ அதை பூரா இவர் கொடு.
இவர் யார் மாமா? எந்த ஊரு?
Saudi Arabia.
இவர் ஏன் நம்ம வீட்டுல தங்கணும்?
இந்த நல்ல மனசை புரிஞ்சுக்கிறாம ஒரு வீட்டுல இவரை சந்தேகப்பட்டுட்டாங்க. நான் தான் இவரை அடைக்கலம் கொடுக்கலாம்னு இங்க கூட்டிட்டு வந்தேன்.
பார்த்தா குழந்தை மாதிரி இருக்காரு. இந்த குழந்தை முகத்தை பார்த்தா சந்தேகப்பட்டாங்க.
கரெக்ட், நீ புரிஞ்சுக்கிட்ட, புத்திசாலி பொண்ணு. ஆனா அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற தெரியலையே.
பிரதர், இவங்க யாருன்னு எனக்கு அறிமுகப்படுத்தலையா?
இன்னைக்கு என் காதலி, நாளைக்கு என் பொண்டாட்டி. பேரு முனியம்மா. நான் செல்லம்மா முனிஸ் முனிஸ்ன்னு தான் கூப்பிடுவேன்.
ஓ ஸ்வீட் ஸ்வீட்
முனிஸ், ஸ்வீட் கேட்கற எடுத்து கொடு.
சரி மாமா.
பிரதர், இன்னையில இருந்து நாம ரெண்டு பேரும் இணைந்த கைகள்.
மாமா இருக்காரே, அவர் பக்கத்துல வந்தா ஒரே ஆஸ்பத்திரி நாத்தம். ஆனா உங்ககிட்ட அப்படி இல்லைங்க.
இது என்ன கண்ட, அவன் துபாயில என்ன கிணறு வச்சிருக்கான், நான் சவுதி அரேபியாவுல இந்த செண்டு கிணறே வச்சிருக்கிறேன். அதுலதான் நீ குளிக்கணும், நீச்சல் அடிக்கணும்.
சரிங்க.
ஆமா, ரொம்ப நாளா எனக்கு ஒரு சந்தேகம், நீ எப்ப இருந்து என்ன லவ் பண்ற?
நீங்க வந்ததுல இருந்தே நான் லவ் பண்றேங்க.
அப்படியா? அன்னைக்கு குழந்தை குழந்தை என்னைய.
அப்படி சொன்னதானே எங்க மாமா சந்தேகப்பட மாட்டாரு.
அது சரி, நம்ம காதலுக்கு உன் மாமன் இடைஞ்சலா இருந்தா அவனை என்ன பண்றது?
அது ரொம்ப சிம்பிள் மேட்டருங்க. எங்க மாமாவுக்கு கருவாட்டு குழம்புனா ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு கருவாட்டு குழம்பு தான் வச்சிருக்கேன். அதுல கொஞ்சோண்டு விஷம் கலந்தேன்னா எங்க மாமாவோட matter close.
Very good gentleman girl, gentleman girl. சாஞ்சுக்கோ. மடி மீது தலை வைத்து
விடியும் வரை தூங்குவோம்.
மறுநாள் எழுந்து பார்ப்போம்.
நீங்க ரெண்டு பேரும் உயிரோட இருந்தா மறுநாள் எதிர்த்து பார்க்க போறீங்க. இன்னைக்கே முடிச்சிடுறேன். ஏண்டா நிலக்கரி சுரங்கம், நீ குழந்தையா? ஏண்டி கரவாட்டு குழம்புல விஷத்தை வச்சு என்ன கொல்ல போறியா? இன்னைக்கு உங்க ரெண்டு பேருமே முடிச்சிடுறேன். ஏய், எங்க போனாலும் விட மாட்டேன். ஏய்
ஏய் டாக்ஸி, சீக்கிரம் வண்டி அடியா.
டாக்ஸி தான் நிக்குதல்ல, டோரை திறந்து ஏறி உட்கார ஐயா. மீட்டர் போடலாமா?
போடு போடு.
எங்க போகணும்?
Saudi Arabia.
Saudi அரேபியாவா? டேய், இது பிளைட் இல்ல டாக்ஸி. யாரா நீ? டேய் என்னடா? டேய் நீ ஏடா? அட பண்ணாட நாயே, இன்னும் நீ ஊரை விட்டு போகலையா? யாரா இந்த டிக்கெட்?
My loves.
என்னது லவ்ஸா?
ஏய் ஏய் விடுங்க விடுங்க.
டேய் நிறுத்துடா நிறுத்துடா நிறுத்துடா, கல்ல கீழ போடுறா. என்னடா
என் காதலி தள்ளிட்டு வந்துட்டான்.
என்னது இது ஓன் காதலியா? இவன் தள்ளிட்டு வந்துட்டானா?
ஆமா,
டேய் கருப்பு நாயே, இது நியாயமாடா? இது தர்மமாடா? சோறு போட்ட இடத்துலயே சுரண்டி வச்சுட்டியடா. டேய், இது அவன் மேல தப்பு இல்ல. நீ என்ன சொன்ன?
என் பொருள் எதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்க சொன்னேன்.
அதான்டா யூஸ் பண்ணிட்டான். ஏம்மா, இவங்கிட்ட இல்லாத அதிசயம் என்ன அவங்கிட்ட இருக்குன்னு நீ இங்கிருந்து அங்க ஜம்ப் பண்ண?
இவரோட அழகான கூந்தலை பார்த்து தாங்க நான் ஜம்ப் பண்ணேன்.
ஓ, இந்த கூந்தலுக்கு தான் நீ ஜம்ப் பண்ணியா? டேய், அந்த கூந்தலை குடுறா.
ஐயோ,
பாத்தியா இந்த அழகான கூந்தல், கூந்தலோ கூந்தல் கூந்தல். இந்த அழகான கூந்தலுக்கு தான் நீ ஜம்ப் பண்ணியா? இந்தாடா, இந்த நாய்க்கு போடுறான்.
இந்த கிழட்டு நாயை சும்மா விடக்கூடாது.
நீ ஏன்டா ஆத்திரப்படுற? இவனுக்கு அடைக்கலம் கொடுக்காதேன்னு அன்னைக்கு நீ என்ன சொன்ன?
வந்தாரை வாழ வைக்க மாட்டேன்னு.
வந்தாரை மட்டும் தான் வாழ வைக்கும். ஏண்டா சவுதி அரேபியா டாக்ஸிலேயே போறியா? அது எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமாடா? ஓடுறா ஓடுறா ஓடு.
ஓடுறா. பார், இத பார்த்து ஜம்ப் பண்ண அதை பார்த்து ஜம்ப் பண்ணங்கறதெல்லாம் இனிமே இருக்க கூடாது. நீ ஜம்ப் பண்ண நினைச்சா இவங்கிட்ட ஜம்ப் பண்ணு, இவன் ஜம்ப் பண்ணணும்னு நினைச்சா உங்ககிட்ட ஜம்ப் பண்ணு. இங்க இருந்து ஜம்ப் பண்ணுங்க. ஆ ஜம்பிங் போலாம் சார்.
டாக்ஸி போலாமா? வா.
இன்னைக்கு டாக்ஸி வராது சார்.
ஏன் வராது?
இன்னைக்கு பந்து சார்.
உனக்கு மட்டும் வந்தா?
ஏன் டாக்ஸிக்கு மட்டும் பந்து சார்.
நான் எப்படி போறது?
இந்தாங்க சார் ஐம்பது ரூபா. நீங்க வேற டாக்ஸி பிடிச்சிட்டு போங்க.
ஏன் நீ வர மாட்டியா?
நான் வரமாட்டேன் சார்.
ஏன் வர மாட்ட?
நான் வரமாட்டேன் சார்.
நீ வரணும்.
நோ, உனக்கே அது நியாயமா இருக்கா? உனக்கே அது தர்மமா இருக்கா? கண்ணாடியில உன் மூஞ்சிய பாத்தியா? மண்டை எது, மூஞ்சி எது, கண் எது, மூக்கு எதுன்னு தெரியாம மொத்தமா கலக்கி நாமத்தை போட்டிருக்க. இப்படி ஒரு அசிங்கமான உருவத்தை உட்கார வச்சுட்டு நான் எப்படியா வண்டி ஓட்டுறது?
நான் இந்த டாக்ஸில தான் போகணும்.
இதில் தான் போவியா?
ம்.
ம், இந்தா சாவி. டாக்ஸி எடுத்துட்டு இன்னைக்கு பூரா சுத்து, கடைசியா என் வீட்டுல கொண்டு வந்து விட்டுரு. என்ன போயா? சார், நம்ம பையனுக்கு உங்க ஆபீஸ்ல ஒரு வேலை போட்டு கொடுங்க சார்.
ஏன்பா எங்க ஆபீஸ்ல இறக்கி விட்டியே மதன், அவங்ககிட்ட கேட்க வேண்டியதானே?
அவன் ஒரு டம்மி சார். ஏதோ நம்ம தெருவில் இருக்காருன்னு அடிக்கடி நான் கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு வர்றேன், அதுக்கே ஒழுங்கா துட்டு தர மாட்டேங்கிறான். அப்புறம் என் பையனுக்கு எங்க சார் கொடுக்க போறான்? நீங்க போட்டு கொடுங்க சார்.
நான் வேணா என் வீட்டுல வேலைக்கு சேர்த்துக்கிறேன். என் சம்சாரத்தை ஒரு வார்த்தை கேட்கணும். ஆமா பையன் எப்படி?
சார், பையன் தங்கம்னாலும் தங்கம், பத்திரமாத்து தங்கம், சொக்க தங்கம், சொர்ண தங்கம், கை சுத்தம் வாய் சுத்தம், பொய்யே பேச மாட்டான். பொம்பளைங்களுக்கு தனி ரெஸ்பெக்ட் கொடுப்பான் சார்.
அப்படியா?
ஆ
பரவாயில்லையே. அப்படின்னா நாளைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வா.
Okay sir. யாரு?
நான் தான் கை சுத்தம் வாய் சுத்தம்னு சொன்னியே, அது இந்த பையன் தானா?
Yes sir. தினம் ரெண்டு தடவை பல்லு விளக்குறான், ரெண்டு தடவை கை கழுவுறான்.
பெண்களை கண்டா ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுப்பான்னு சொன்னியே, இவன் தானா?
இப்ப கொடுத்தாரே பாத்தீங்களா?
ம், சாவகாசமே வேணாம்ப்பா, நான் வர்றேன்.
ஹலோ, உன் சவகாசம் எனக்கு வேணும்.
எதுக்கு?
வந்த வரைக்கும் மீட்டருக்கு கொடுத்துட்டு போடா.
இந்த நான் ஆபீசர்.
கிழிச்ச போடா. ஏமா, இவ்வளவு பெரிய பையனை இடுப்புல எடுத்து வச்சு கொஞ்ச நாள் நினைச்சதே ராங் டிசைட். சரி, பையன் ஏதோ ஆசைப்பட்டு முத்தம் கொடுத்துட்டான் அப்படின்னு விட்டு போக வேண்டியதானே? நீ எப்படி நடு ரோட்ல அடிக்கலாம்? இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிருக்கணும்.
யோ, இந்த ஏரியா சப் இன்ஸ்பெக்டர் நான் தான் யா.
இல்லைங்க, பச்சை குழந்தை போட்டு இப்படி அடிக்கிறீங்களே.
இவனா பச்சை புள்ள விட்டா ஒரு பெண் போலீஸ் அழகா இருக்கான்னு இடுப்பு தூக்கி வச்சா அவன் மூஞ்சில மொச்சு மொச்சுன்னு முத்தம் கொடுத்துருக்காண்டி தெருவே நாரி போச்சு. இந்த நாய்க்கு பயந்துட்டு உன்னை நான் கொஞ்சம் இருக்க முடியுமாடி?
அவனே என்னையும் ஒரு சினிமா சர்க்கஸ்னு கூட்டு போனா அவன் இப்படி பண்ணுவானா?
அங்கேயே அதான் நடக்குது. எங்க அப்பா எனக்குன்னு சம்பாரிச்சு வச்சது ஒரு வீடு தான். அதையும் சினிமா சர்க்கஸ் பார்த்து என்ன அழிக்க சொல்றியா? இந்த நாய்க்கு தான் படிப்பு வரலையே, ஏதாவது ஒரு நல்ல வேலையில சேர்த்து விடலாம்னு கண்டவன் கையை காலை பிடிச்சா இந்த நாய் இப்படி சுத்துது. என் மூஞ்சில முடிக்காத, கூட்டிட்டு பா, கூட்டி பாடி.
நீ வாடா.
இந்த நாயை நாளைக்கு சர்க்கஸுக்கு கூட்டிட்டு போய் குறைச்ச விலைக்கு வித்துற வேண்டியதுதான்.